வணக்கம். விநாயகர் சதுர்த்திக்கு ஒரு சின்னதா ஒண்ணு டெக்கரேஷன் மாதிரி, அ அதாவது விநாயகருக்கு பேக்ரவுண்டில் வந்து இது லைட் எஃபெக்ட் மாதிரி ஒண்ணு செஞ்சுருக்கேன். ஒரு சின்ன craft தான். உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். இது வந்து ஒரு பிங்க் கலர் சார்ட்டு, அதுக்கப்புறம் நமக்கு பார்சல் வரும்ல, அந்த அட்டையும் வச்சு தான் இந்த craft பண்ணியிருக்கேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா என்னோட சேனலுக்கும் இந்த வீடியோக்கும் கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணிட்டு போங்க. என்னோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க. என்னோட சேனலில் aanmeega thagaval நான் கொடுப்பேன். அது மட்டும் இல்லை, இந்த மாதிரி பூஜை ரூமுக்கு தேவையான craft ஏதாவது ஒன்று உங்களுக்கு கண்டிப்பாக நான் கொடுத்துக்கிட்டே இருப்பேன். அதுக்கு என்னோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். ஒரு பிங்க் கலர் சார்ட்டுங்க. அது வந்து அதுக்கு வந்து இந்த லோட்டஸ் மாதிரி ஒரு நடுவில் இதழ் வரும்ல, அந்த மாதிரி ஒரு சேஃப் கட் பண்ணிக்கோங்க. அது வந்து நீங்கள் எவ்வளோ நாளும் கட் பண்ணி வச்சுக்கோங்க. அது ஒரு ஒரு ஏழு எட்டு ஒம்பது அந்த மாதிரி ரேஞ்சில் நீங்கள் கட் பண்ணி அதில் வந்து கிளிட்டர் ஃபுல்லாக அவுட்லைனர் மாதிரி கொடுத்துட்டு அதை டெக்கரேட் பண்ணிக்கோங்க. முடிஞ்சால் ஸ்டோன் ஒர்க் உங்ககிட்ட இருந்தது அப்படின்னா ஃபுல்லாகவே ஸ்டோன் ஒர்க் வச்சு பண்ணி முடிச்சுக்கோங்க. நான் வந்து இதை ஃபுல்லாகவே முடிச்சிட்டேன். அதாவது இந்த சார்ட்டில் இந்த மாதிரி இதழ் மாதிரி கட் பண்ணி எடுத்துட்டேன். எடுத்ததுக்கப்புறம் அதை லைட்டாக கொஞ்சம் வளைச்சி விட்டுக்கோங்க, தாமரை இதழ் மாதிரி இருக்கிறதுக்காக. அதாவது பர்த்டே கேக்குக்காக இந்த அட்டை ஒன்று வச்சுருப்போம்ல, அதுக்கு மேலேயும் அந்த சார்ட்டை எடுத்து நான் ஒட்டி வச்சுட்டேன். இது வந்து கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கும், அதனால் நான் இதை எடுத்துக்கிட்டேன். உங்ககிட்ட வேஸ்ட்டு கார்ட்போர்டு ஏதாவது இருந்தாலும் ரவுண்ட் ஷேப்பில் கட் பண்ணிவிட்டு உங்கள் சார்ட் வந்து நீங்கள் என்ன கலர்னாலும் கொடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் நான் அதை சுற்றி லேஸ் ஒன்று ஒட்டிட்டேன். உங்ககிட்ட ஸ்டோன் கொஞ்சம் அதிகமாக இருந்தது, நீங்கள் கொஞ்சம் டெக்கரேட்டிவாக பண்ணுவீங்க அப்படின்னா நான் சிம்பிளாக பண்ணியிருக்கேன். நீங்கள் அழகாக இதை விட அழகாக கூட நீங்கள் பண்ணிக்கலாம். லேஸ், ஸ்டோன் ஒர்க்கு, கிளிட்டர் இந்த மாதிரி நிறைய டைப்பில் இருக்குது. பெயிண்டிங் கூட பண்ணிக்கலாம். இந்த மாதிரி பண்ணிவிட்டு நீங்கள் அப்புறம் அந்த இதழ் ஒன்று கட் பண்ணோம்ல சார்ட்டில், அது ஃபுல்லாக அவுட்லைனர் மாதிரி கொடுத்து வச்சுக்கோங்க. அதாவது அந்த இதழ் ஃபுல்லாக அந்த கோல்டன் அவுட்லைனர் கொடுங்க, அல்லது இதுலேயே நிறைய கலர்ஸ் இருக்குது, அதை கூட நீங்கள் கொடுத்துக்கோங்க. ஃபுல்லாக அவுட்லைனர் கொடுத்துக்கோங்க, அல்லது விநாயகருங்கிறதுனால ஸ்வஸ்திக் கொடுத்துக்கோங்க. நான் வந்து இந்த மாதிரி சிம்பிளாக தான் கொடுத்தேன். நான் வந்து இந்த பிங்க் கலர் எடுத்ததுனால இந்த கோல்டன் அவுட்லைனர் வந்து அவ்வளோ டார்க்காக தெரியல. நீங்கள் இந்த ரெட்டு அந்த மாதிரி வேறு ஏதாவது சார்ட் அந்த மாதிரி க்ரீன் அந்த மாதிரி எடுக்கும்போது கண்டிப்பாக இந்த கலர் வந்து நல்ல டார்க்காக அழகாக தெரியும். இது வந்து கோல்டன் கிளிட்டர் டைப்புங்கிறதுனால கொஞ்சம் அழகாக மின்னும். இதை பார்க்குறதுக்கு வீடியோக்கு அப்படி தெரியுது. நீங்களும் இந்த மாதிரி ஃபுல்லாக எடுத்து வச்சு எல்லாமே கட் பண்ணி அதை சுற்றி ஸ்டோன் ஒர்க்கு இந்த மாதிரி எல்லாமே எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம அந்த கேக்கு அந்த கார்ட்போர்டு இருக்குல்ல, அந்த இதில் ஃபுல்லாக உங்களுக்கு என்ன மாதிரி பிடிக்கும் அந்த மாதிரி ஒட்டிக்கோங்க. நான் இது தாமரை இதழ் மாதிரி கட் பண்ணியிருக்கேன். நீங்கள் ஸ்வஸ்தி கூட இந்த மாதிரி சார்ட்டில் கட் பண்ணி நடுவில் வச்சுக்கோங்க. அது கூட ரொம்ப அழகாக இருக்கும். எனக்கு தெரிஞ்சதை நான் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு இதை விட க்ரியேட்டிவிட்டிவாக உங்களுக்கு பண்ண தெரியும் அப்படின்னா ஃபுல்லாக பண்ணி வச்சுக்கோங்க. நான் இந்த மாதிரி ஒட்டி முடிச்சிட்டேங்க. அதாவது ஃபஸ்ட்டு மூணு இதழ் ஒட்டிட்டு சுற்றி இந்த மாதிரி ஒட்டிட்டு நான் கட் பண்ண சார்ட் வந்து அவ்வளோதான். இன்னும் கொஞ்சம் அதிகமாக இருந்தது அப்படின்னா தாமரை மாதிரி கூட டெக்கரேட் பண்ணிக்கலாம். நான் இந்த மாதிரி பண்ணியிருக்கேன்.
அதுக்கப்புறம் நடுவில் அந்த கிளிட்டர், அதாவது கிளிட்டர் அவுட்லைனர் இருக்குல்ல, அதை வச்சு ஸ்வஸ்திக் வரைஞ்சி ஸ்டோன் ஒர்க் வச்சு டெக்கரேட் பண்ணி முடிச்சிட்டேன். இது வந்து நம்ம பார்சல் வரும்ல நம்ம வீட்டுக்கு, அதில் வேஸ்ட்டு கார்ட்போர்டு தாங்க. அதை இந்த மாதிரி நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். இது எதுக்காக அப்படின்னா விநாயகருக்கு பேக்ரவுண்டு வந்து அந்த ஒரு சின்ன வேஸ்ட் கார்ட்போர்டு வச்சுட்டு அதுக்கு மேலே ஒரு அகல் வச்சு தீபம் ஏற்றுறது தான். அகல் வந்து இந்த வெயிட்டு தாங்காது, ஏன்னா கண்டிப்பாக அது சாஞ்சிரும். அதனால் கார்ட்போர்ட்லேயே வேஸ்ட்டு கார்ட்போர்டு ஏதாவது கொஞ்சம் ஸ்ட்ராங்காக அந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்பில் நீங்கள் கொஞ்சம் சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. அஞ்சு மூணு ஏழு அந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணி வச்சுட்டு அதுக்கு மேலே வந்து கிளிட்டர் ஷீட் இருக்குல்ல, அதை வந்து ஒட்டிட்டேன். நீங்கள் சும்மா உங்ககிட்ட கலர் பேப்பர் ஏதாவது இருந்தால் கூட ஒட்டிக்கோங்க. நான் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக சும்மா ஒட்டியிருக்கேன். உங்ககிட்ட வேஸ்ட் கார்ட்போர்டு தான் இருக்குது அப்படின்னா அதையே ரெண்டாக நீங்கள் ஒட்டி வச்சுக்கோங்க. நான் இந்த மாதிரி ஹாஃப் சர்க்கிள் அந்த மாதிரி எடுத்து நான் இதை வச்சுருக்கேன். இதை ஃபுல்லாக அஞ்சு அடுக்காக நம்ம ஒரு, அதாவது இதுக்கு மேலே அந்த தீபம் வைக்கிறதுக்காக வச்சுருக்கேன். தீபம் அப்படிங்கிறது வந்து இந்த பிளாஸ்டிக்கில் இப்போ கிடைக்கும்ல, அதாவது அதில் தண்ணி ஊற்றினோம் அப்படின்னா உடனே எரியும் தெரியுமா, அந்த மாதிரி உள்ள அகல் தாங்க நான் எடுத்திருக்கேன். ஏன்னா இது வந்து லைட் வெயிட்டு அப்படிங்கிறதுனால அகல் வச்சு நம்ம இதை ஏ கண்டிப்பாக ஏற்ற முடியாது. அதனால் நான் இந்த மாதிரி பிளாஸ்டிக் அதை தான் எடுத்து வச்சுருக்கேன். உங்ககிட்ட வந்து பேட்ரியில் உள்ள லைட்டு கூட இருக்கும் தெரியுமா, ஒரு மாதிரி அகல் விளக்கு மாதிரி ஆன் பண்ணால் எரியும்ல, அது கூட ரொம்ப வெயிட்லெஸ் தான். அதை கூட நீங்கள் வச்சுக்கோங்க. நான் சுற்றி இந்த மாதிரி ஒட்டி முடிச்சிட்டேன். இதோட ஃபுல் வியூவை வந்து பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்குங்க. உங்களுக்கு வந்து க்ரியேட்டிவிட்டிஸ் அதிகமாக இருக்குது அப்படின்னா இதை வச்சு நீங்கள் வேறு மாதிரி கூட ரொம்ப அழகாக கூட பண்ணிக்கலாம். ஏன்னா நான் எனக்கு தெரிஞ்ச விஷயத்த தான் நான் பண்ணியிருக்கேன். எனக்கு வந்து பண்ணுறதுக்கு டைமே கிடையாது. நான் இதை வந்து ஒரு மூணு நாளாக நான் கட் பண்ணி என்னோடய வேலையும் பார்த்துட்டு நான் வீட்டு வேலையும் செஞ்சுட்டு நான் இதை பண்ணிகிட்ருக்கேன். உங்களுக்கு இது பிடிச்சிருந்தது அப்படின்னா நீங்களும் இந்த மாதிரி டெக்கரேட் பண்ணி பா. இந்த விநாயகர் வந்து பிள்ளையார்பட்டியில் வாங்கின விநாயகர். இது எங்கள் வீட்டில் கொஞ்சம் பெரிய விநாயகர். இதுக்கு அடுத்து சின்ன சைஸில் ஒரு விநாயகர் இருக்கார். அதையும் நான் வந்து பூஜைக்கு கண்டிப்பாக பயன்படுத்துவேன். விநாயகர் சதுர்த்திக்கு நான் இந்த மாதிரி டெக்கரேட் பண்ணதை எல்லாமே உங்களுக்கு நான் வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். நான் இந்த செஞ்சதையும் நான் அப்லோட் பண்ணுறேன். இது நைட் எஃபெக்டில் பண்ணது. அதனால் இது எப்படி இருக்குது பாருங்கள். இது எங்கள் வீட்டில் பிள்ளையார்பட்டி விநாயகர், சின்ன விநாயகர். இதுவும் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு இதை விட அதிகமான நல்ல craft உங்களுக்கு நான் கண்டிப்பாக கொடுப்பேன். ஆன்மீக தகவலும் நான் கண்டிப்பாக உங்களுக்காக கொடுக்குறேன். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள்.